என்னைக் கொல்ல சதி நடக்கிறது, கலங்கிய ஜெயலலிதா. மைசூரு முதல் போயஸ் கார்டன் வரை. ஜெயலலிதா டைரி குறிப்புகள் இருபத்தி நான்கு. அதிமுகவில் நால்வரணி என்றால் யாரை குறிப்பிடுவீர்கள்? ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், நத்தம் விஸ்வநாதன், எடப்பாடி பழனிசாமி இவர்களைத்தானே? இவர்கள்தானே கட்சியின் துவாரபாலகர்களாக, அதிகாரம் பொருந்தியவர்களாக, கட்சி ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்களாக இருந்தார்கள். இப்போது அந்த நால்வர் அணியும் இல்லை. அந்த நால்வரில் நடுநாயகமாக இருந்த நத்தம் விஸ்வநாதன் இப்பொழுது எந்த பொறுப்பிலும் இல்லை என்பது வேறு கதை. சரி, விஷயத்துக்கு வருவோம். இதுபோல மூவர் அணி ஜெயலலிதா கட்சியை கைப்பற்றி அனைத்து அதிகாரங்களையும் தனதாக்கிக் கொண்ட போதும் அமைக்கப்பட்டது. ஆனால் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அது ஜெயலலிதா அமைத்த அணி அல்ல, அவர்களே அமைத்துக் கொண்ட அணி. ஆம், ஜெயலலிதாவிடம் கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று நினைத்த பண்ருட்டி ராமச்சந்திரன், திருநாவுக்கரசு மற்றும் K K S S R ஆகியோர் அமைத்த அணி அது. இந்த மூவரும் வயதிலும் அரசியல் அனுபவத்திலும் ஜெயலலிதாவை விட மூத்தவர்கள். அரசியலின் அத்தனை சூட்சமத்தையும் அறிந்தவர்கள். பழம் தின்று கொட்டை போட்டவர்கள். இவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியின் தொண்டர்களை வைத்தே ஓரங்கட்டினார் ஜெயலலிதா. இறுதியில் ஜெயலலிதாவை எதிர்க்க முடியாமல் அந்த மூவரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக அரசியலில் கரை ஒதுங்கினார்கள். திருநாவுக்கரசு காங்கிரஸில் அடைக்கலம் புக, பண்ருட்டி ராமச்சந்திரன் பாமக, தேமுதிக என ஒரு சுற்று அடித்துவிட்டு மீண்டும் அதிமுகவில் தஞ்சமாக, mgr இன் தீவிர ரசிகனாக இருந்த K K S S R திமுகவை தழுவிக்கொண்டார். அரசியலை சதுரங்கம் என்பார்கள். ஆனால் அது எவ்வளவு தவறான உவமை! சதுரங்கத்தில் எப்பொழுதும் எந்த சிப்பாயும் மந்திரியும் அணிமாற மாட்டார்கள். தங்கள் ராஜாவுக்கோ ராணிக்கோ எதிராக திரும்ப மாட்டார்கள். ஆனால் இங்கு எப்போது என்ன வேண்டுமானாலும் நிகழும். கரம் கோர்த்த அதிமுக காங்கிரஸ். சரி, சென்ற அத்தியாயத்தில் விட்ட இடத்திலிருந்து தொடர்வோம். mgr உக்கும் ராஜீவ்காந்திக்கும் இருந்த நட்பு இயல்பாகவே காங்கிரசையும் அதிமுகவையும் கரம் கோர்க்க வைத்தது. சட்டமன்றத்தில் இரு கட்சிகளும் இணைந்தே செயல்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நட்பு கூட்டணியாக மலர்ந்தது. அதிமுகவை கைப்பற்றிய பின் ஜெயலலிதா சந்திக்கும் முதல் தேர்தல் ஒரு பெரும் வெற்றியை அதிமுக தொண்டர்களுக்கு காட்டியாக வேண்டும். அப்போதுதான் கட்சி உயிர்ப்புடன் இருக்கும். இதை ஜெயலலிதா நன்கு உணர்ந்திருந்தார். தமிழ்நாடு முழுவதும் இடைவிடாது பிரச்சாரம் செய்தார். ஜெயலலிதா சட்டமன்றத்திலிருந்து கண்ணீருடன் வெளியே வந்தார் அல்லவா, அது மிகப்பெரிய அனுதாப அலையை உண்டாக்கியிருந்தது. சென்ற இடமெல்லாம் கூட்டம், அதுவும் குறிப்பாக பெண்கள். இப்போது கட்சிக்குள் ஜெயலலிதாவிடம் மனவருத்தத்தில் இருந்த சில சீனியர்களுக்கு புரியத் தொடங்குகிறது. mgr உக்கு பின் அதிமுகவில் ஜெயலலிதாவுக்கு மட்டும்தான் கூட்டத்தை ஈர்க்கும் கரிஷ்மா இருக்கிறது என்று, அவரால் மட்டும்தான் mgr உருவாக்கி வைத்துச் சென்ற ஓட்டு வங்கியை காக்க முடியும் என்று. கூட்டத்தை விட்டு விலகிச் சென்றவர்கள் மீண்டும் கூடு திரும்பத் தொடங்குகிறார்கள். அந்த தேர்தலில் ஓர் இடத்தை தவிர மற்ற இடங்களில் காங்கிரஸ் அதிமுக கூட்டணிக்கே வெற்றி. ஆம், பிரம்மாண்ட வெற்றிதான். அந்த ஓரிடத்தையும் சிபிஐ கைப்பற்றியிருந்தது.
திமுக படுதோல்வி. இதை கொஞ்சம் கூட கருணாநிதி எதிர்பார்க்கவில்லை. அதுபோல jayalalitha எதிர்பார்க்காத சம்பவமும் மத்தியில் நிகழ்ந்தது. தமிழ்நாட்டில் அதிக தொகுதிகளை காங்கிரஸ் கைப்பற்றி இருந்தாலும் மத்தியில் ஆட்சி அமைக்கும் அளவுக்கு பெரும்பான்மை இல்லை. ஜனதா தளம் ஆட்சி அமைக்கிறது. கருணாநிதியின் நண்பர் வி பி சிங் பிரதமராகிறார். என்னை கொல்ல சதி. நாடாளுமன்ற தேர்தல் தந்த வெற்றி காங்கிரசையும் அதிமுகவையும் இன்னும் நெருக்கமாக்குகிறது. பாண்டிச்சேரி சட்டமன்ற தேர்தலிலும் இந்த கூட்டணி தொடர்கிறது. அது பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை. இந்த கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்துவிட்டு பாண்டிச்சேரியிலிருந்து jayalalitha காரில் திரும்பிக் கொண்டிருக்கிறார். உடன் சசிகலாவும். அவர்கள் மீனம்பாக்கத்தை கடக்கும்போது அவர்கள் கார் மீது ஒரு லாரி மோதுகிறது. ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் பலத்த காயம். இருவரும் அப்பல்லோவில் அனுமதிக்கப்படுகிறார்கள். ஜெயலலிதாவை நலம் விசாரிக்க ராஜீவ் அப்பல்லோவிற்கு வருகிறார். jayalalitha அவரிடம் என்னை கொல்ல சதி நடக்கிறது என்று கூறுகிறார். பின் அதை ஓர் அறிக்கையாகவும் வெளியிடுகிறார். தமிழக அரசியலில் பெரும் புயல் வீசத் தொடங்குகிறது. அந்த புயலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள திட்டமிடுகிறார் ஜே. ஆம், அடுத்த பாய்ச்சலுக்கு தயாராகிறார் jayalalitha. தமிழகத்தில் இவ்வாறு புயல்கள் வீசிக்கொண்டிருக்க மத்தியிலும் சீதோஷ்ண நிலை சரியில்லை. ஆம், மண்டல கமிஷன் அறிக்கை, அத்வானி ரத யாத்திரை என மத்தியில் சூழல் நிலையற்றதாக இருக்கிறது. வி பி சிங் அரசு கலைக்கப்படுகிறது. காங்கிரஸ் ஆதரவுடன் சந்திரசேகர் ஆட்சி அமைக்கிறார். நாடாளுமன்ற படுதோல்வியின் போது கூட அதிகம் கவலை கொள்ளாத கருணாநிதிக்கு இப்பொழுது கவலை ரேகை கொஞ்சம் கொஞ்சமாக படர்கிறது. காங்கிரஸ் ஆதரவுடன் மத்தியில் ஓர் ஆட்சி, அது நிச்சயம் தனக்கு எதிராகத்தான் இருக்கும் என்பதை நம்புகிறார். அவர் நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆம், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உறவு சுமூகமாக இல்லை. தமிழகத்தின் பெரும்பாலான கட்சிகள் ஈழ விடுதலை போராட்டத்தை ஆதரித்து வந்த காலம் அது. அந்த சமயத்தில் இலங்கையிலிருந்து சர்வசாதாரணமாக போராளிகள் வந்து சென்று கொண்டிருந்தனர். தமிழகத்தில் அவர்கள் நடமாட்டம் அதிகமாகிறது. அது மாதிரியான சமயத்தில் காங்கிரஸே யோசிக்காத ஒரு விஷயத்தை jayalalitha செய்கிறார். போராளிகளின் ஊடுருவலை தடுப்பதில் கருணாநிதி அரசிற்கு கொஞ்சம் கூட அக்கறையில்லை என்று ஒரு பெரிய புகார் பட்டியலை பிரதமரிடம் கொடுக்கிறார். mgr உக்கும் விடுதலை புலிகளுக்கும் இருந்த நெருக்கத்தை பற்றியெல்லாம் அவர் கவலை கொள்ளவில்லை. ஜெயலலிதாவின் நோக்கம் இதை காரணமாக வைத்து கருணாநிதி அரசை கலைப்பது. புகார் கொடுத்ததோடு நிற்கவில்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று தினம் ஒரு அறிக்கை விடுகிறார். ராஜீவ்காந்தி மூலமாக பிரதமருக்கு அழுத்தம் தருகிறார். இறுதியில் jayalalitha வெற்றி பெறுகிறார். ஆம், கருணாநிதி ஆட்சி கலைக்கப்படுகிறது. பனிரெண்டு ஆண்டுகள் காத்திருப்புக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் இரண்டே ஆண்டுகளில் ஆட்சியை இழக்கிறார். தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலுக்கு வருகிறது.